தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையின் நிபந்தனைகளை மாற்றியமைக்கப் போவதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டு மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்டது. ஆனால் அந்த ஆணை காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவிக்கையில், வரியை குறைப்போம், வெட்வரியை குறைப்போம், மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் புதிய இணக்கப்பாட்டில் கையெழுத்திடுவோம் என கூறி மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்டாலும் இறுதியில் மக்களின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புமே வீணாகி போயுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணக்கப்பாடு கண்ட சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்த மாட்டோம், இதனை மாற்றுவோம் என தேர்தல் மேடையில் இந்த அரசாங்கம் கூறினாலும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தையே தற்போதைய அரசாங்கமும் முன்னெடுத்து வருகிறது. இந்த உடன்படிக்கையை மாற்றியமைப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கம் இன்று எந்த மாற்றங்களையும் மேற்கொள்ளாது செயற்பட்டு வருகிறது. ஜனாதிபதியும் அரசாங்கமும் மாறினாலும் பழைய முறைமையே தொடர்ந்து வருகிறது என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.